எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயனில் எண்பத்தி அஞ்சாவது குறளில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது ஊன நடனத்தால் பாச நிலை நீங்காமை, ஊன நடனத்தால் பாச நிலை நீங்காமை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கான குறள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மாலார் திரோதம் மலம் முதலா மாறுமோ மேலா சி மீளா விடின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இந்த மயக்கம் பொருந்திய துரோதான சக்தியை குறிக்கின்ற அந்த நகாரமும், நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த நம அப்படிங்கிறதுக்கு அந்த இது வந்து அந்த எழுத்து வந்து எதை குறிக்கி அப்படின்னா, ந அப்படிங்கிறது துரோதான சக்தியை குறிக்குது, மா அல்லது மகாரம் அப்படிங்கிறது ஆணவ மலத்தை குறிக்கின்னு நம்ம பார்த்தோம்னா அதை சொல்கிறாங்க. மயக்கம் பொருந்திய துரோதான சக்தியை குறிக்கின்ற நகாரமும் ஆணவ மலத்தை குறிக்கின்ற மகாரமும் முதலாய் நிற்க. இப்போ நமச்சிவாய அப்படிங்கிறதுல இந்த நமங்கிறது முதல்ல நிக்கி இல்லையா? அப்போ அந்த மயக்கம் பொருந்திய துரோணா துரோதான சக்தியை குறிக்கின்ற நகாரமும் ஆணவ மலத்தை குறிக்கின்ற மகாரமும் முதலாய் நிற்க, சிவத்தை குறிக்கின்ற சிகாரம் முதலாகும்படி மீளுதல் இல்லை என்றால், அப்போ சிவத்தை குறிக்கின்ற அந்த சிகாரம் வந்து முதல்ல அது முதலாகும்படி அங்கே மீளுதல் இல்லை என்றால் பாச நிலை நீங்குமோ? நீங்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம இது முன்னாடியே நம்ம பார்த்தோம். ஒன்று, நாம் வந்து நமச்சிவாய அப்படின்னு நாம் வந்து சொன்னாலும், அல்லது நாம் வந்து சிவாய நம அப்படிங்கிற அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நம்ம ஓதுனாலும் இந்த பாசம் வந்து நான் வந்து பாசம் வந்து நம்மளை விட்டு போகாது, அல்லது பாச நிலை நீங்காது. ஏன்னா நாம் நமச்சிவாயிலையும் நம்ம வந்து ந நமங்கிற இதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், சிவாய நம்மளையும் நமங்கிறது வருது, மீண்டும் மீண்டும் அந்த நம்ம நம்மன்னு நம்ம வாயிட்டு சொல்லிக்கிட்டே தானே இருக்கோம். அதனால் அந்த நம்ம அந்த நம்ம அப்படிங்கிற குறிக்கக்கூடிய அந்த துரோதான சக்தியாகிய நகாரமும் மானவ மலத்தை குறிக்கின்ற மகாரமும் முதலாய் நிற்க, அந்த சிவத்தை குறிக்கின்ற அந்த சிகாரம் முதலாகும்படி அங்கே இல்லாதனால அந்த பாச நிலை நீங்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் நம்மன்னா அந்த நங்கிறது துரோதான சக்தியை குறிக்கி, மாங்கிறது ஆணவ மலத்தை குறிக்குது. அப்போ அப்படியே நம்ம நம்மளும் ஓதிக்கிட்டே இருக்கும்போது அந்த பாச நிலை நீங்காது. அப்போ நமச்சிவாயே என பாச எழுத்துக்களாகிய நம் நம முற்பட்டு நிற்க, அந்த நமச்சிவாயில இப்போ நமச்சிவாயே அப்படின்னு சொல்லும்போது அது வந்து தூள ஐந்தெழுத்து மந்திரம் அல்லது தூள பஞ்சாக்கரம் இல்லையா? அப்போ அந்த நமச்சிவாயே என இந்த பாச எழுத்துக்களாகிய நம முற்பட்டு நிற்க, நமச்சிவாயில நமங்கிறது முதல்ல நிக்கி, நம முற்பட்டு நிற்க ஓதுவாரின் பாச நிலை நீங்காது. அப்போ முற்பட்டு நிற்பதே அங்கு தலைமை பொருளாக அங்கே வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதன் பின் நிற்பது அடிமை பொருளாகும் அப்படின்னு. அப்போ நம அப்படிங்கிறத அங்கே வந்து முன்னிக்கு அந்த அந்த ஒரு அந்த ஓதுவருடைய பாச நிலை வந்து நீங்காது. ஏன்னா அந்த நமச்சிவாய அப்படிங்கிற அந்த பா என்ன பாச எழுத்துக்களாகிய நம வந்து முற்பட்டு அங்கே நிற்கிறதுனால ஓதுவருடைய பாச நிலை நீங்காது. அப்போ அந்த முற்பட்டு நிற்பது அப்படின்னா தலைமை பொருளாக அது நிற்கிது, சரிங்களா? அதுக்கு பிறகு நிற்பது அடிமை பொருள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அம்முறையில் பாசங்களை முற்பட்டு நிற்க உயிர் அவற்றின் பின் நின்றால் உயிர் பாசங்களுக்கு அடிமைப்பட்டதாய் அவற்றினின்று மீள இயலாது. அப்போ நம சிவாய ஏங்கிறது கடைசியில் நிற்கி இல்லையா, பின்னாடி நிற்கிது. நமங்கிற அந்த பாச எழுத்துக்கள் தான் முன்னாடி நிற்கி. அப்போ நம அப்படிங்கிற பாச எழுத்துக்களை வந்து முற்பட்டு நிற்க அந்த ஓதுவருடைய பாச நிலை நீங்காது. ஏன்? இந்த நமங்கிறது முற்பட்டு நிற்கிதுன்னா தலைமை பொருளாக அது நிற்கிது, சரிங்களா? அதுக்கு பின்னாடி ஏ அப்படிங்கிறது அதனுடைய அடிமை பொருளாக நிற்கிது. உயிர் வந்து அந்த பாசங்களுக்கு அடிமைப்பட்டதாய் அவற்றினின்று மேலே இயலாமல் பின்னாடி நிற்கிது, இப்போ அடிமை பொருளாக நிற்கிது. அதன் ஆதலால் பாசங்களின் வழிபட்ட இந்நிலை மாற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சிகாரத்தை முதலாக கொண்டு சிவாய நம ஓதுவரின், இப்போ நமச்சிவாயத்தில் உள்ள விஷயத்த நமக்கு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம அப்படிங்கிற அந்த பாச எழுத்து தான் தலைமை பொருளாக அங்கே நிற்கி, அந்த உயிர் எப்படி நிற்கி அதுக்கு அடிமை பொருளாக பின்னாடி நிற்கிறதுனால ஒரு நாளும் அந்த பாசத்திலிருந்து அடிமைப்பட்டதுனால அவற்றிலிருந்து மீள இயலாது. அதனால் பாசம் வந்து இன்னும் வந்து போகாது அதுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ சிவாய நம அப்படிங்கிற அந்த சுக்கும ஐந்தெழுத்தை நம்ம பார்த்தோம்னா, சிகாரத்தை முதலாக கொண்டு சிவாய நம என ஓதுவரின் சிவமும் அருளும் இங்கே முன் இருக்கு இல்லையா, முன் இருக்குது. உயிர் வந்து அவற்றின் பின் நிற்பதாய் அமையும். அப்போ சிவாய நமல சிவாக்கு அடுத்தது அந்த ஏங்கிற உயிர் வந்து நிற்கிது இல்லையா. அப்போ சிகாரத்தை முதலாக கொண்டு சிவாய நம என ஓதுவரின் ஓதி ஓது ஓதிவரின் நம்ம ஓதி வந்தோம்னா இந்த சிவமும் அருளும் முன்னிற்க இந்த உயிரானது அவற்றின் பின் நிற்பதாய் அமையும். இங்க நம் சிவமும் அருளும் தலைமை பொருளாய் இங்கு முன்னிற்க உயிர் அவற்றிற்கு அடிமைப்பட்டு அவற்றின் வழி நின்று பாசம் நீங்க பெறும். இதனை வலியுறுத்தி அப்போ இங்கே நமச்சிவாய நம்ம சொல்லுவதை காட்டிலும் சிவாய நம அப்படிங்கிறதுல கொஞ்சம் நமக்கு பாசம் நீங்கும், முற்றிலும் நீங்காது, கொஞ்சம் நமக்கு நீங்கும், சரிங்களா? ஏன்னா அந்த ரெண்டு ரெண்டு இது சொன்னாலுமே பாசம் நீங்காதுன்னு முன்னாடி முற்றிலும் போகாது, சரிங்களா? ஆனால் கொஞ்சம் நீங்கும். மற்ற நம்ம நமச்சிவாயோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு வந்து இங்கே பாசம் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வலியுறுத்தி நம் முதலா ஓ நம் அதாவது நம் முதலா நம் முதலானா நம அப்படிங்கிற சொல்கிறாங்க. நம்ம முதலா ஓதில் அருள் நாடாது நாடும் அருள் சிம்முதலா ஓது நீ சென்று.
அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா உண்மை விளக்கம் கூறுவதும் இங்கு அறியத்தக்கதுன்னு உண்மை விளக்கத்தில் உள்ள ஒரு பாட்டை கொடுத்துருக்காங்க. நம் முதலா ஓதில் அருள் நாடாது. இப்போ நமச்சிவாய அப்படிங்கிறல நமக்கு வந்து அருள் கிடைக்காது இல்லையா? பாசம் வந்து பாசமே நீங்களே அருளும் அப்புறம் எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. நாடும் அருள் சிம்முதலா ஓது நீ சென்று. நீ அருள் பெறணும்னா நீ சிம்முதலானதை நீ ஓது, சென்று ஓது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் ஊன நடனத்தின் வழி நிற்பின் பாசம் நீங்காது என்பதும் ஞான நடனத்தின் வழி நிற்றல் வேண்டும் என்பதும் இங்கு கூறப்பட்டது. இப்போ ஊன நடனத்தில் நம்ம முதலே பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த பாசத்தினால அந்த பா பா அந்த ஞானமும் கண்மம் மாயை அப்படிங்கிற எல்லாவற்றாலும் இந்த உயிர் அழுந்தி அதில் அறிவிழந்து கிடக்குது. அதானே அதான் வந்து நம்ம ஊன நடனம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போன வீடியோவில் நம்ம வந்து ஆடியோவில் பார்த்தோம். அப்போ அந்த இந்த மாதிரி மலங்களில் வந்து சிக்கி கிடக்கக்கூடிய அந்த உயிருக்கு அறிவு இல்லை, அறிவு இல்லை, அப்புறம் வந்து தன்னை அறியலை, இறைவனை அறியலை, என் மெய்யுணர்வு இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் அறிவு இல்லாமல் இருக்குது. அதுதான் அந்த ஊன நடனத்தில் உள்ள விஷயம். அதனால் அப்போ ஊன நடனத்தின் வழி நிற்பின் இந்த உயிருக்கு பாசம் வந்து நீங்காது. ஆனால் ஞான நடனத்தின் வழி நிற்றல் வேண்டும் என்பதும் இங்கு கூறப்பட்டது. இச்செயலால் பஞ்சாக்கரத்தின் வகைமையை அறியலாம். நகாரம் முதலாக அமைவது தூல பஞ்சாக்கரம் எனப்படும், சிகாரம் முதலாக அமைவது சூக்கும பஞ்சாக்கரம் எனப்படும் அப்படின்னு வந்து அதை சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ வந்து இந்த ஊன நடனத்தால் பாச நிலை நீங்காது அப்படிங்கிறது தான் இங்கே சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து கேவல நிலை சகல நிலை ரெண்டு நிலையிலையுமே ரெண்டு நிலையுமே நமக்கு வந்து ஊன நடனத்தில் தான் இருக்குது இல்லையா? அந்த ரெண்டு ஸ்டேஜுமே ஊன நடனம் தான். அந்த சுத்த நிலைக்கு எப்போ வந்து அந்த உயிர் வருதோ அப்போ தான் வந்து அது ஞான நடனம். அந்த முக்தி காலத்தில் தான் ஞான நடனம், இறைவனுடைய ஞான நடனம் நடக்குது. இந்த கேவல நிலை சகல நிலை ரெண்டுலேயுமே ஊன நடனம் தான் இறைவன் வந்து செய்கிறாரு. அப்போ துரோதான சக்தி என்ன பண்ணுது? நம்மளை இந்த உயிர்களை இந்த மும்மலங்கள்லையும் அழுத்தி இந்த அறிவை மழுங்க செய்து அப்போ அந்த உயிர்களுக்கு வந்து தன்னை அறியாமல் இறைவனை அறியாமல் எதுவுமே அறியாமல் அறிவிழந்து அங்கே நிற்கிது. சரிங்களா? அப்போ அந்த மும்மலங்களோட பிணைஞ்சு கிடக்கு. அதனால தான் பெத்த நிலையில் கட்டு நிலையில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ பாசங்களை அழுந்தி கிடக்கிறதுனால கண்டிப்பாக ஊன நடனத்தால் உயிர்களினுடைய பாச நிலை நீங்காது அப்படின்னு இங்கே சொல்லி முடிக்காங்க. Okay masters, thank you masters.